தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் உட்பட ஆறு பேர் மீது திருச்சி காவல்துறையினர் நான்கு பிரிவுகளுக்கு வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வருகின்ற பதிமூன்றாம் தேதி திருச்சியில் பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கடந்த சனிக்கிழமை சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தார். அப்போது சுற்றுப்பயணம் தொடர்பாக மனு அளிப்பது, காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து அனுமதி கேட்பது, இடத்தை தேர்வு செய்வது குறித்து ஆலோசனை செய்வது தொடர்பாக அவர் வருகை புரிந்தார். புஸ்ஸி ஆனந்தை வரவேற்பதற்காக திருச்சி விமான நிலையத்தில் ஏராளமான தவெக தொண்டர்கள் குவிந்தனர். விமான நிலையத்திலும் பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்லியும் தவெக தொண்டர்கள் கலைந்து செல்லாமல் அங்கே கூட்டமாக கூடினர். மேலும் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்ற தவெகவினர் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பியும் வாகனங்களை நிறுத்தியும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினர். தொடர்ந்து விமானத்திற்கு வெளியே உள்ள கோவிலில் புஸ்ஸி ஆனந்த் சாமி தரிசனம் செய்த பின்பு வெளியே வந்த போது காவல்துறையினருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக போக்குவரத்திற்கு இடையூறாக வாகனங்களை நிறுத்தி காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்தும் சட்டவிரோதமாக ஒன்று கூடி காவல்துறையினரிடம் வாக்குவாதம் செய்ததாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், திருச்சி கிழக்கு மாநகர் மாவட்ட தலைவர் குடமுருட்டி கரிகாலன் உள்ளிட்ட ஆறு பேர் மீது திருச்சி ஏர்போர்ட் காவல் நிலைய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.